ஜானகி, ஜானகி, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் உங்ககிட்ட கேட்டாதாண்டி தெரியும்.
என்னது சொல்லு சொல்லு.
இப்படி பாரு, இந்த சிவப்பு புடவைக்கு என்ன கலர் ஜாக்கெட் போட்டா பொருத்தமா இருக்கும்?
இந்த சகப்பு புடவைக்கு கரெக்ட் மேட்ச் சகப்பு ஜாக்கெட் தான். அது இல்லன்னா எல்லாம் கூட not bad.
அது ரெண்டும் உங்ககிட்ட இருக்குல்ல?
இருக்கு.
அதுல ஒண்ணு கூட
தெரியுமே நீ எங்க சுத்தி எங்க வருவேன்னு.
ஜானகி.
அட போமா, நான் டே நைட்டா கண்ணு முழிச்சு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி அஞ்சு பத்துன்னு சம்பாரிச்சு என் அழகுக்கும் சைஸுக்கும் தகுந்தாப்புல ரெண்டு ஜாக்கெட் தச்சு வச்சிருக்கேன். அத கொண்டு போய் அந்த பங்கரைக்கு போட்டு பாக்குறேங்கிறியே.
கண்ணில்ல, இது வரைக்கும் நான் உன்னை கேட்டிருக்கேனா? இன்னைக்கு வர மாப்பிள்ளை படிச்சவனா, கொஞ்சம் பணக்காரனா?
எம்மா, நீ இப்படி நிலைமைய மறந்துட்டு ஆசைப்படுறனால்தாம்மா உன் மூத்த மவளுக்கு இன்னும் கல்யாணம் பண்ண முடியாம சந்தியில நிக்கிற. நீ என்னதான் இரவல் நகை வாங்கி போட்டு அவளை அலங்காரம் பண்ணினாலும் அவளுக்குன்னு ஒரு அழகு இருக்கு பாரு, அதுக்கு தகுந்த மாப்பிளதான் வருவான். ஏழையோ பாழையோ குருடனோ செவடனோ பார்த்து தள்ளி விடுவியா? படிச்சவனா பணக்காரனா பாத்துட்டு திரியிற வருவான். உன் மூத்த லட்சணத்துக்கு வருவான், காத்துக்கிட்டு இரு.
உங்க லட்சணத்துக்கு மட்டும் பணக்காரனா வக்கீலா வந்துருவானோ?
வந்துருவானோ என்னடி, வந்து கியூல நிப்பா.
உங்களை கட்டிக்க.
ஆமாண்டி, தெரியல இது வரைக்கும் வந்தவன்லாம் எவளை கட்டிக்கிறேன்னு சொன்னான்.
அது உனக்கு பெருமையா இருக்குல்ல?
பெருமை என்னடி இதுல? நீ கேட்ட பாரு யாரு லட்சணம்னு, அதுக்கு பதில் சொன்னேன்.
சரி சரி, அடுப்புல பால் வச்சிருக்கேன், கொஞ்சம் காப்பி வையம்மா.
மா என்ன எண்ணமா உனக்கு? ஏமா அடுப்பு கறி ஏன் முகத்திலையும் பட்டு வர்ற மாப்பிள்ள சின்ன பொண்ணு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போறதுக்கா? ஏமா நீ தாயா?
அடி பாவி, என்னடி சொல்ற?
அடுப்பாங்கிற பக்கம் போக முடியாதுன்னு சொல்றேன்.
சரி வேண்டாம், அந்த ஜாக்கெட்டாவது கூட.
இத பாரு, அந்த பேச்ச விட்டுட்டு வேற ஏதாவது பேசு.
ஏமா இப்படி கொஞ்சம் வாயேன். ஏமா இத பாரு, இப்ப நான் போட்டு இருக்கிற ரவிக்க பட்டா நூலா பச்சையா சிகப்பாங்கிறது ஏதாவது தெரியுதாம்மா?
ஒண்ணும் தெரியலம்மா.
நான் இப்படியே வந்து நின்னுறேன், நீ போய் அவகிட்ட தகராறு பண்ணாதம்மா, போம்மா.
சரிம்மா. ஏய் இப்படி வாடி.
என்ன
ஜாக்கெட்டு தான் தர மாட்டேன்னுட்டேன். இத பாரு, இன்னைக்கு வர மாப்பிள்ளை பொண்ணை பார்த்துட்டு போற வரைக்கும் நீ இந்த கூடத்து பக்கம் தலைய காட்டுன உன்னை விட்டு விடுவேன்.
இதானே எங்களுக்கு வேலை. எந்த மாப்பிள வருவான், எவனுக்கு முன்னாடி போய் உலாத்தலான்னு. இத பாருமா, வர்றவன் போற வரைக்கும் மட்டும் இல்ல, இன்னைக்கு பூராவுமே என் காத்து கூட அந்த பக்கம் அடிக்காது.
சிவகாமி,
இத வந்துட்டேங்க.
அவங்க வந்துட்டாங்களா?
இல்லைங்களே,
அப்பா நல்ல வேளை, எங்க அவங்க வந்துடுறாங்களோன்னு ஓட்டமும் நடையுமா வந்த. இந்த வரவங்களுக்கு பலகாரம் கொடுக்க வேண்டாமா?
என்ன இது? நான் நினைச்சேன்.
வணக்கம்ங்க. வாங்க வாங்க, அவங்க வந்துட்டாங்க, தட்டுல வச்சிருக்கலாம்.
சரி.
வாங்க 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 வாங்க.
இரண்டு நான் மாடலுங்க.
இருங்க, என்ன சிவகாமி, சிவகாமி உட்கார்.
என்னத்துக்குங்க இதெல்லாம்?
இருக்கட்டும் இருக்கட்டும். முதல்ல மாப்பிள்ளை கையை நினைக்கிறது, அதுக்கப்புறம் தானே நாங்களெல்லாம்.
ஆமா ஆமா.
சொக்கலிங்கம், முதல்ல நீங்க பொண்ணை போட சொல்லுங்க. அதுக்கு என்ன சிவகாமி?
ஏன்னா ராகுகாலம் வர்றதுக்கு முன்னால பொண்ணை பாக்குறது நல்லது இல்லையா?
அதுக்கு தானே புரோக்கர் ஐயா உங்க மாதிரி ஒரு ஆள் மத்தியில வேணுங்கிறது.
என்ன மாதிரியா? நான் செய்யறதை நல்லவர்கள் செய்யா. எப்படிங்க நான் சொன்னது?
அது நீங்க சொல்லலீங்க, வேற யாரோ சொன்னது.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
எல்லாம் சரிதாங்க. பொண்ணு வந்தாச்சு.
எங்க தம்பி? பொண்ணு வந்தாச்சு, பாத்துட்டுறது.
நீங்க எல்லாம் பார்த்து சொன்னா சரிதான்.
நாங்க பாக்குறதாவது நீ பார்த்து சொல்ல.
இப்படி மிரட்டி பொண்ணை பார்க்க வைக்கப்படாதுங்க.
தம்பி, நீயே பார்த்து உன் அபிப்பிராயத்தை தைரியமா என்கிட்ட சொல்லு. பாரு பாருப்பா, அட பாரு. தம்பி, எப்படி பிடிச்சிருக்கா? சிரிச்சா எப்படி முடிச்சிருவோமா? அது போற சொக்கலிங்க, பையன் சம்மதிச்சுட்டாயா? உன் மூத்த பொண்ணுக்கு விடிவகாரம் பிறந்தாச்சியா?
புரோக்கரையா, இப்படி கொஞ்சம் வர்றீங்களா?
எதுக்கு?
வாங்க சொல்றேன்.
என்ன தம்பி சமாச்சாரம்?
ஆமா, இப்ப வந்துட்டு போச்சா அந்த பொண்ணும் சொக்கலிங்கத்தோட பொண்ணு தானே?
ஆமா, உனக்கு பிடிச்சிருக்குன்னு முடிக்க சொன்னியே, அதோட தங்கச்சி.
இந்த சின்ன பொண்ணை முடிச்சிடலாமே.
புரோக்கர் ஐயா, என்ன சொல்றாங்க? என்ன இது? முதல்ல பெரிய பொண்ணு பிடிச்சிருக்கு முடிச்சு வைங்கன்னு சொன்னா நானும் அங்க வாக்கு கொடுத்துட்டு இப்ப திடீர்னு சின்ன பொண்ணு வேணும்னு திரண்டு பேசுறாயா? என்னடா சொன்ன?
ஏன்பா கத்துறீங்க? எனக்கு ஒரு தடவை தானே கல்யாணம் முடிக்க போறீங்க. எனக்கு பிடிச்ச பொண்ணா முடிச்சு வச்சு.
இது முறை இல்ல.
நீ புரோக்கர் தானையா? எனக்கு பிடிச்சது சின்ன பொண்ணு தான், உன்னால முடிக்க முடியுமா?
முடியாதியா. உங்க மாதிரி பச்சோந்திகளுக்கு எந்த பொண்ணையும் என்னால முடிச்சு வைக்க முடியாது. சொக்கலிங்க.
என்ன ரெண்டாவது பொண்ணை கேக்குறாங்க.
அவருங்க ஆமாய்யா, எதிர்பார்த்தது தானே.
நான் எதிர்பார்த்ததுதான்.
வர்றதெல்லாம் சின்ன பொண்ணத்தான் விரும்புறாங்கிற விஷயம் நம்ம ரெண்டு பேருக்கு நல்லா தெரிஞ்சது தானே. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல சின்ன பொண்ணு வரலாமாய்யா?
வந்தா என்னய்யா? இல்ல வந்தா என்னன்னு கேக்குறேன். இப்ப என் கடைசி பொண்ணு ஒண்ணு இருக்கு, அதை வர சொல்றேன். அந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த ரெண்டாவது பொண்ணு வேணாம், அந்த கடைசி பொண்ணைய கட்டி வைங்கன்னு கேட்பானுங்க. ஐயா, இவங்க எல்லாம் மனுஷங்களா? இது என்ன பொண்ணு பாக்குற விஷயமா இல்ல மாடு வியாபாரமா? இங்க பாருங்கய்யா, இவங்க இனிமே என் கால்ல விழுந்து என் மூத்த பொண்ணையே கேட்டா கூட நான் கட்டி வைக்க தயாரா இல்ல. மரியாதை ஆயிடுச்சு போங்க.
ம், போங்கய்யா, பொண்ணு பார்க்க வந்துட்டாங்களா? சொக்கலிங்கம், நானும் வர்றேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போறேன். உங்க பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாம நீர் என்ன தவி தவிக்கிறீங்கிறத நான் தான் ஏன் உணர்ந்தவன். அந்த வேதனையை ஒரு வார்த்தை சொல்றேன். உம்ம மூத்த பொண்ணுக்கு விரோதி சின்ன பொண்ணுதாயா.
யோ, இது உனக்கே நல்லா இருக்காயா?
என்னம்மா என்ன வந்தது வராதுமா இப்படி ஆத்திரப்படுறீங்க?
ஆத்திரப்படுறேனா? உன் வீட்டுக்காரி செஞ்ச காரியம் உனக்கு தெரியாதா?
ஏன் வீட்டுக்காரியா?
ஆமா.
என்ன என்ன செஞ்சா என்ன?
என்னவா, நான் வீட்டுல இல்லாத சமயத்துல என் சின்ன மக கிட்ட வந்து ஐயாயிரம் ரூபாய் நகையும் ஐநூறு ரூபாய் பட்டு ஜருக புடவை வாங்கிட்டு வந்திருக்காளே உன் பொண்டாட்டி.
என்னது
அதுல ஒரு திருகாணி காணா போனா கூட அதை திருப்பி கொடுக்கிற யோகியதை உனக்கு உண்டாயா?
அம்மா எம்மா, என்ன காரியம் பண்ணிட்டம்மா? என்னால தானே உனக்கு இந்த நிலைமை. என்ன கொலை பண்ணிருக்கலாமே அம்மா. அப்பா, இங்கதான் நிக்கிறீங்களா அப்பா? இங்க வந்து இந்த கொடுமைய பாருங்கப்பா. எங்களுக்கெல்லாம் சோறு போட்டு வளர்த்த எங்க அம்மா கைய பாருங்கப்பா, பாருங்கப்பா.
இந்த கைதாங்க இரவல் வாங்குச்சு, இனிமே வாங்க மாட்டேன், சத்தியமா வாங்க மாட்டேன்.
சிவகாமி, இந்த கை இனிமே இரவல் வாங்காதுன்னு சொல்றியே, நீ இரவல் வாங்கினதுக்காக மட்டும் நான் கோவிச்சுட்டேன்னு நினைக்கிறியா? இல்லடி, இரவல் வாங்குற நாம கேவலமா இருக்கலாம், ஆனா இரவல் கொடுக்கிற இடமாவது கொஞ்சம் கௌரவமான இடமா பார்த்து நீ கேட்டுக்க கூடாது. இப்போ வந்த மாப்பிள்ளை நம்ம பொண்ணை பிடிச்சு போச்சுன்னு சொல்றான்னு வச்சுக்கோ, மேற்கொண்டு கல்யாண விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல இந்த அம்மா வந்து இப்ப என்ன ஒரு கேள்வி கேட்டாங்களா, அந்த கேள்வியை கேட்டாங்களான்னா நம்ம மானம் என்ன ஆகும்? விடு. முகூர்த்த நேரத்துல பத்து பேருக்கு முன்னால என்னையா பொண்ணை பார்க்க வந்த நேரத்துல அது போட்டிருந்த புடவை நகையும் எங்கே அப்படின்னு கேட்டான்னா நாம பதில் என்ன சொல்ல போறோம்? சரி, அதையும் சமாளிச்சுக்கிறோம். எந்த பொண்ணை நிம்மதியா வாழ வைக்கிறதுக்காக இப்படி ஒரு காரியம் பண்ணியும் அந்த பொண்ணை பார்த்து இரவல் நகை போட்டு ஏமாத்தி தாரடி உங்க அப்பா உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சான்னு காலம் பூரா குத்தி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டான். நீ செய்த இந்த காரியம் எந்த அளவுக்கு தொடருது பாத்தியா? இதையெல்லாம் நினைக்கிறப்போ நான் செஞ்சது தப்பா என்னடி?
இல்லைங்க.
வரப்போற கௌரவத்தை காப்பாத்த நினைச்சு இருந்த கௌரவத்தையும் காத்துல பறக்க விட்டுட்டியே. சிவகாமி, உன்னை கல்யாணம் பண்ணி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. உனக்கு நான் சரியான துணிமணி வாங்கி கொடுக்கல, நகை நட்டு போடல, அட ஏன் நல்ல சாப்பாடு போடல, ஒத்துக்கிறேன். நீ என்ன கேட்டுக்கணும், என்னய்யா ஒரு தங்க திருகாணி போடுறது கூட உனக்கு யோகியதை இல்லையான்னு நீ கேட்கல. திருகாணி காணாம போனா திருப்பி கொடுக்க யோகியதை உண்டான்னு அடுத்த வீட்டுக்காரிய கேட்க வச்சுட்டியே, இது யாருக்கு கேவலம்? நான் உனக்கு என்ன சொல்லியிருக்கிறேன்? எந்த நேரத்திலையும் நமக்கு உள்ளும் புறமும் ஒன்னா இருக்கணும். வந்தவன் எவனா இருக்கட்டுமே, ஐயா இதுதான் எங்க பொண்ணு, இவ்வளவுதான் எங்க நிலைமை, சம்மதமா? சம்மதம்னா கட்டிக்கிட்டு போட்டோம், இல்லைன்னா விட்டுட்டு போட்டுமே. என்ன என்ன நான் சொல்றது சரிதானே? இனிமே ஜாக்கிரதையா இருந்துக்கிறியா?
அம்மா.
வாயா, ஏன்பா இவ்வளவு நேரம்?
அதுவாமா, நாளைக்கு முதலாளி வீட்டுல யாரோ விருந்தாளிகள்லாம் வராங்களா, அதனால ஸ்பெஷலா பலகாரங்கள்லாம் செய்ய சொன்னாங்க.
அது இன்னைக்கே செஞ்சு வச்சுட்டு வந்துட்டியாக்கும்.
ஆமாம்மா.
சரி சரி வாப்பா. ஐயோ ஐயோ, நான் என்னத்த பண்ணுவேன், என்னத்த பண்ணுவேன்?
அம்மா, ஏமா அப்படி ஊரே கூட முடியுமா கத்துற? இப்ப என்ன நடந்து போச்சு?
பாவி மகனே, இப்படி குப்புற அடிச்சு விழுந்துட்டேடா.
ஆமா விழுந்த,
ஐயோ, கை ஒடிஞ்சு ரத்தமா வடியுது.
ஆமா கை ஒடிஞ்சி ரத்தம் ஆறா ஓடுது. அட போமா, போய் அந்த தேங்காய் நீர் எடுத்து தடவுமா, எல்லாம் சரியா போடு. போமா, போ போ.
கொண்டடா. ஐயோ, இந்த கொடுமை எல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு பார்க்கணுமோ? என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே.
மாமா நிறுத்துமா நிறுத்துமா, நீ அங்கங்க ஒண்ணு இல்லாததுக்கு கழுத்தை பிடிச்சுக்குவ. இப்போ கையில வேற அடிபட்டு ரத்தம் வேற கொட்டிட்டு இருக்கு, சும்மா இருப்பியா? அதை இதை சொல்லி கடைசியில கல்யாணத்தை பண்ணிக்கடான்னு முடிக்க போற, அதானே?
ஆமாண்டா, எனக்கு அப்புறம் உனக்கு ஒரு தலைவலி கால்வலி வந்துச்சுன்னா.
ஆமா, கால் வலி தலை வலி வருது. ஒரு காலே இல்ல, அப்புறம் எங்க இருந்து வலி வர்றது?
ஏண்டா இந்த நொண்டி சமாதானம் எல்லாம்? ஏண்டா அப்படி பாக்குற?
சொல்லிட்டல்ல, நீயே என்ன நொண்டின்னு சொல்லிட்டல்ல.
என்னப்பா சொன்ன? அடப்பாவி மகனே, ஒரு வார்த்தைக்கு சொன்னேன்டா.
ஆமாம்மா, பெத்தவ நீயே ஒரு வார்த்தைக்கு சொன்ன, எனக்கு வரப்போறவ வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பாம்மா.
அடே, அப்படியெல்லாம் சொல்லாத ஒரு நல்ல குணமான பொண்ணு உனக்கு கிடைப்பாடா.
எது நீ பேசுறத பார்த்தா பெண்ணை பார்த்து பேசி முடிச்சு வச்சிருக்கா போல இருக்க.
நீ சொல்லாம நான் எப்படிடா பேசுறது?
அப்ப பார்த்து வச்சிருக்க.
ஆஹ், அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு பார்த்து.
சரி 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 விடுமா, உனக்கு என்ன தோணுதோ அதை செய்ப்போம்.
அப்பா.